இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டு முடியக்கூடிய தருணத்தில் நாம் வந்துட்டுருக்கோம். இந்த ஆண்டு முடியறதுக்கு இன்னும் ரெண்டு மாதங்களே இருக்குது. இந்த ஆண்டு முடியறதுக்கு இந்த ரெண்டு மாதத்தில் ஒரு பயங்கரமான சம்பவம் கிரகங்களிடையே நடக்க போகுது. அதில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, குரு பகவான் இருக்கார்ல, அவர் அதிசாரமாக இப்போ பயிற்சியாக போகிறாரு. அவருடைய இந்த அதிசார பயிற்சினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் அதிசார குரு பயிற்சி பலனை ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு அதிசாரமாக குரு பயிற்சி ஆகிறதுனால குருவால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆண்டு முடியறதுக்கு முன்னாடி அதிசார குரு பயிற்சி நடக்கிறது ரொம்ப விசேஷம். ஆக்சுவலி குரு பார்க்க கோடி நன்மை என்ற பழமொழி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஜாதகத்தை நம்பாதவங்களுக்கு கூட ஜாதகத்தை வந்து நம்பணுங்கிறது வந்து சனி பயிற்சியில் வந்து அதிக கவனம் செலுத்துவோம். அதே போல தான் சனி பயிற்சிக்கு அடுத்து குரு பயிற்சி ரொம்ப பார்ப்போம். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை என்ற பழமொழிக்கேற்ப குரு பார்வை, குரு அமைப்பு, இடம் இதெல்லாம் வந்து அதிர்ஷ்டத்தை வந்து ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும். ஸோ குருவுடைய அருள் இருந்தால் தான் திருமணம் கூட நடக்கும். அதனாலேயே குரு பயிற்சி ரொம்ப முக்கியமான பயிற்சியாக பார்க்கப்படுது. ஸோ இந்த வீடியோவில் அதிசார குரு பயிற்சி பலனையும் ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பரிகாரமும் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ரிஷப ராசிக்காரங்க பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறதையெல்லாம் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயனடைய முடியும். அதிசாரம் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது, முன்னோக்கி அல்லது மிக வேகமாக நகர்வது என்று பொருள். குறிப்பாக கிரகங்களுக்கு மூன்று விதமான பயணங்கள் உண்டு. அது பூமியிலிருந்து நாம் பார்க்கும் கூடிய பார்வையை பொறுத்து, அதாவது கிரகங்கள் சீரான வேகத்தில் அவருடைய நேர்கோட்டில் நகர்ந்து கொண்டு இருப்பது. ரெண்டாவது, பூமியிலிருந்து ஒரு கிரகம் எப்படி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை வைத்து தற்பொழுது கிரகங்களுடைய நகர்வை பற்றி சிறிதாக சொல்லப்படுவது. இப்படி கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய தன்மையை வைத்து அது எப்படி அப்படிங்கிறது சொல்லப்படும். அந்த வகையில் குரு தற்பொழுது மிதுன ராசியில பயணித்து கொண்டிருக்கிறார். இது சீரான பயணம். ஆனால் அந்த குருவே சூரியனுக்கு ஒரு குறிப்பிட்ட கால அளவில் வரும்பொழுது பின்னோக்கி பயணிப்பது போல் தெரியும். அதை நாம வக்ரம் என்று கூறப்படும். இதே போல குரு மிக வேகமாக முன்னோக்கி நகர்ந்து மிதுன ராசியில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருந்து கடக ராசிக்கு தென்படும். அதுதான் அதிசாரம் என்று சொல்லப்படும். தற்போது அந்த அதிசாரம் தான் நடக்க போகுது. குரு பகவான் கடக ராசியில அமர போறாரு. அக்டோபர் பதினெட்டாம் தேதி கடக ராசிக்கு செல்வது போல தெரிய போது. ஆக்சுவலி அவர் கடக ராசியில தான் உண்மையாலுமே பிரவேசிக்க போகிறாரு. இப்படி உச்சம் என்ற நிலைக்கு குரு பகவான் அதிசாரம் போகும் பொழுது உங்க ரிஷப ராசிக்கு இந்த மாதிரியான பலன்கள் குரு கொடுப்பார். ஸோ அப்படி கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறதுடைய உண்மை தன்மைகளை தான் இந்த வீடியோவில் வந்து விவரமாக உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதிசார குரு பயிற்சி பலனை ரிஷப ராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அன்பார்ந்த ரிஷபராசி வாசர்களே, உங்களுடைய ராசிக்கு லாப அதிபதி யார் என்றால் அது குருதான். மற்ற அனைத்து கிரகங்களும் நன்மையை வாரி வழங்கும். ஆனால் குரு மட்டும்தான் உங்களை கோடீஸ்வரர் ஆக்குவார். மற்ற அனைத்து ராசினரை விட ரிஷப ராசிக்கு கும்ப ராசிக்கு மட்டும்தான் குரு லாப வீட்டின் அதிபதியாக வருவார். அப்படி என்றால் பிறக்கும் பொழுது நீங்க குருவை இறுக பிடித்து கொள்ள வேண்டும். பிடி என்றால் இரும்பு பிடி என்றால் என்பது போல பிடித்து கொள்ள வேண்டும். வீடு, பணம், கார், நல்ல வேலை, வாழ்க்கை துணை, சிறப்பான எதிர்காலம் என்ன வேண்டும் அனைத்தையுமே நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி குரு கொடுத்து விடுவார். அந்த அம்சத்தில் நீங்கள் குருவை இரும்பு பிடி போல பிடித்து கொள்ளணும். தற்பொழுது அக்டோபர் பதினெட்டாம் தேதி அதிசாரமாக குரு பயிற்சி அடைந்து கடகராசிக்குள் செல்கிறார். உங்கள் உடம்பு ரிஷபராசியின் பிடியில தான் இருக்கிறது. தாயார் வர்க்கத்தினர் ஏதோ புண்ணியம் செய்தவர்கள் போல உங்களுக்கு நன்மை ஏற்படும். புத்தி கூர்மை உங்களுக்கு பிறப்பிலேயே அதிகம் இருக்கும். பாட்டியின் வளர்ப்பும் அன்பும், அன்னையின் வளர்ப்பும் அன்பும், பெரியம்மா சித்தி போன்ற தாய்மார்களுடைய வர்க்கத்தினர் உங்களுக்கு எப்பொழுதுமே துணையாக தான் இருப்பாங்க. அது இப்போ இன்னும் அதிகமாக இருக்க போகிறாங்க. நீங்களே அவர்களை வெறுத்தால் கூட அவர்கள் உங்களை வெறுக்க மாட்டாங்க. கடகராசிக்கு அதிபதி சந்திரன் உங்க ராசி ரிஷபத்துல வந்து உச்சம் அடைகிறாரு குரு. கடகராசியில யார் உச்சம் அடைவார்? நம்ம குரு தான். அப்படி என்றால் கடகத்துல மிக ஒளி பொருந்திய குருவானவர் உச்சமடைகிறார் என்றால் ரிஷபத்திற்கு எவ்வளவு நன்மை செய்ய அவர் காத்திருக்கிறார் என்பதை நீங்களே நினைவில் கொள்ளுங்க. நாள்பட்ட தடைக்கு தற்பொழுது தீர்வு கிடைக்க போகிறது. நடக்காம இருக்கக்கூடிய காரியங்கள் கூட இனி நடக்க ஆரம்பிக்க போகுது. திருமணத்திற்காக வரன் தேடக்கூடிய உங்களுக்கு உங்க வீட்டு வாயில முன்பு வந்து அமரப்போகிறாங்க திருமணத்துக்காக. இந்த மாதிரி பல அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு வரப்போகுது.
பணம், பெயர், புகழ் மூன்றுமே ஒரு மனிதனுக்கு தேவை. குரு உங்கள் வீட்டுக்கு மூன்றாவது வீட்டில் அமரும் பொழுது இதை மூன்றுமே அவர் தந்து விடுவார். ஸோ ரிஷப ராசிக்கு அஷ்டாமதிபதி ஆயிற்று அப்படி என்றால் சங்கடங்களை தருவாரா என்று நீங்கள் கேட்கலாம். அதாவது ரிஷப ராசிக்கு அஷ்டாமதிபதி ஆயிற்று அப்படி என்றால் குரு சங்கடங்களை தருவாரா என்று நீங்கள் கேட்கும்போது அப்படி தரப்போகிறது கிடையாது. திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆக போகுது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சியின் மூலம் நீங்கள் பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு செல்லக்கூடியது இப்போ நடக்க போகுது. அங்கு நல்ல மதிப்பு மரியாதையுடன் நடத்துவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக உள்நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு செல்லணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு அது நடக்கும். உள்ளூரிலிருந்து பிழைப்பதற்காக வெளியூர் செல்ல நினைக்கக்கூடிய உங்களுக்கு அது நடக்கும். வியாபாரத்திற்காக வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய உங்களுக்கு எல்லாமே வந்து ஏற்ற காலகட்டமாக குரு அதிசாரத்தில் அமைஞ்சிருக்கிறாரு. வீட்டில் மழலை செல்வத்தின் குரலை நீங்கள் கேட்டு மகிழலாம். நீண்ட நாட்களாக வீட்டை விற்க வேண்டும், நிலத்தை விற்க வேண்டும் என்று இருந்த உங்களுக்கு இது ஒரு ஏற்ற காலம். இடம், நிலம், வீடு, வாகனம் போன்றவற்றை விற்று அதன் மூலம் பெருத்த லாபத்தை நீங்கள் சம்பாதிக்கலாம். இளைய சகோதரர்கள் மூலம் நல்ல செய்திகள் உங்களுக்கு வரப்போகுது. பயந்து நடுங்கி கொண்டிருந்த காலம் போய் தைரியமாக பேசுகின்ற காலம் வந்துருச்சு. ஓம் ஸ்ரீ குருவே நமக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வாருங்க, சங்கடங்கள் தீரும். ஸோ அதிசார குரு பயிற்சியில் ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் இதுதான். ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ உங்களுக்கு இந்த டைம் வந்து செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த பரிகாரம் கண்டிப்பாக நீங்கள் செய்யறதுனால குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பரிகார முறைகள் இது. தெளிவாக இந்த பரிகார முறைகளை தெரிஞ்சு பலன் பெறுங்க. தீய பலன்கள் குறையவோ நல்ல பலன்கள் அளவுக்கு அதிகமாக நடைபெறவும் குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பரிகார முறைகள் இது. வியாழக்கிழமை குரு ஹோரையில் நல்ல நேரத்தில் குருவிற்குரிய கோலத்தை உங்கள் வீட்டு வடகிழக்கு திசையில் வரைந்து அதன் மேல் முல்லை மலர்கள் பரப்பி குரு ஏந்திரத்தை வைத்து அதற்கு முல்லை மலர் சூட்டி சந்தன பொட்டிட்டு பொன்னிற தட்டில் கடலை வைத்து தூப தீபம் காட்டி குரு காயத்ரியை நூற்றி எட்டு முறை மன ஒருமையோடு கூறினால் குருவால் ஏற்பட்ட தீய பலன்கள் விலகும், நல்ல பலன்கள் அதிகரிக்கும். ஸோ இது ஒரு பரிகாரம். இது செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க வியாழக்கிழமை அன்று வீட்டில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. குருவுக்குரிய வஸ்திரம் தானியம் கொண்டு வழிபாடு செய்யுங்க.
அப்படி செய்தீங்கன்னா உங்களுக்கு குருவுடைய அருள் கிடைக்கும். இது ஒரு பரிகாரம். இன்னொன்று கோவிலில் செய்கிறது. வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவான் கோவிலுக்கு போய் சிறப்பு அபிஷேகம் செய்து மஞ்சள் நிற ஆடை அணிவித்து புஷ்பரோக வெண்முல்லை மலர்களால் அலங்கரித்து குரு கூறிய மூல மந்திரத்தில் ஊதி அரச சாமத்தினால் வேள்வி செய்து கடலை பொடி அன்னத்தால் அகதி செய்து அஷ்டோத்தர அர்ச்சனையோடு தூப தீப நெய்வேத்தியம் ஆகியவற்றை செய்து அடன ராகத்தில் குருவுக்குரிய கீர்த்தனைகளை பாடி வணங்கி வரணும். இது கோவிலில் செய்கிறது. இதனால குரு கிரக தோஷம் நீங்கும். இப்போ நான் சொன்ன இதில் உங்களுக்கு என்ன பரிகாரம் ஈஸியாக இருக்குமோ அந்த பரிகாரம் செய்து குருவுடைய அருளை வந்து பெறுங்க. அதை தான் சொல்ல வர. ஸோ குரு பகவானுடைய அருளை பெற இந்த பரிகாரங்கள்லாம் வந்து செய்யணும். ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களையும் இந்த பரிகாரத்தையும் தெரிஞ்சு பயன்பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.